தேசம் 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 தேசமே, அண்ணல் காந்தி அடிகள் வாங்கி தந்த தேசமே. தேசம் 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 தேசமே, அண்ணல் காந்தி அடிகள் வாங்கி தந்த தேசமே. நாசப்படுத்தும் நச்சல் கூட்டம் துளைந்து போகுமா? எண்ணி எண்ணி நினைக்கும் போது தேசம் தேருமா? நாசப்படுத்தும் நச்சல் கூட்டம் துளைந்து போகுமா? எண்ணி எண்ணி நினைக்கும் போது தேசம் தேருமா? உண்மை என்று உணர்ந்து நீங்கள் நன்மை செய்யவா? உண்மை என்று உணர்ந்து நீங்கள் நன்மை செய்யவா? தூய்மையாக வைத்திடுவோம் நமது தேசத்தை. தேசம் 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 தேசமே, அண்ணல் காந்தி அடிகள் வாங்கி தந்த தேசமே. மது அருந்தி பகையை கொண்டு நாசமாவதா? மதுவை அருந்தி பகையை கொண்டு நாசமாவதா? மோசமான குண்டு வெடிக்கு இறக்கியாவதாம்? மோசமான குண்டு வெடிக்கு இறக்கியாவதா? அப்பாவி மானிடத்தை அழிப்பதேனடா? அப்பாவி மானிடத்தை அழிப்பதேனடா? இயற்கையான தேசத்திலே வாழும் மானிடா. தேசம் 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 தேசமே, அண்ணல் காந்தி அடிகள் வாங்கி தந்த தேசமே. நாசப்படுத்தும் நச்சல் கூட்டம் துளைந்து போகுமா? எண்ணி எண்ணி நினைக்கும் போது தேசம் தேருமா? நாசப்படுத்தும் நச்சல் கூட்டம் துளைந்து போகுமா? எண்ணி எண்ணி நினைக்கும் போது தேசம் தேருமா? உண்மை என்று உணர்ந்து நீங்கள் நன்மை செய்யவா? உண்மை என்று உணர்ந்து நீங்கள் நன்மை செய்யவா? தூய்மையாக வைத்திடுவோம் நமது தேசத்தை. தேசம் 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 தேசமே, அண்ணல் காந்தி அடியில் வாங்கி தந்த தேசமே. டின், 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 டின். வனத்தெழித்து வீட்டை கட்டும் வாழுமானிடா, வனத்தெழித்து வீட்டை கட்டும் வாழுமானிடா. பகுத்தறிவு கொண்டு நீயும் பாதை தேடிவாம், பகுத்தறிவு கொண்டு நீயும் பாதை தேடிவா. முயன்றவரை உறுதி கொண்டு உழைப்பில் காட்டடா, முயன்றவரை உறுதி கொண்டு உழைப்பில் காட்டடாம். சோம்பி சோம்பி தாயகத்தில் அலைந்து திரிவதேன், சோம்பி சோம்பி தாயகத்தில் அலைந்து திரிவதேன். தேசம் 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 தேசமே, அண்ணல் காந்தி அடிகள் வாங்கி தந்த தேசமே.
நாசப்படுத்தும் நச்சல் கூட்டம் துளைந்து போகுமா? எண்ணி எண்ணி நினைக்கும் போது தேசம் தேருமா? நாசப்படுத்தும் நச்சல் கூட்டம் துளைந்து போகுமா? எண்ணி எண்ணி நினைக்கும் போது தேசம் தேருமாம். உண்மை என்று உணர்ந்து நீங்கள் நன்மை செய்யவா? உண்மை என்று உணர்ந்து நீங்கள் நன்மை செய்யவா? தூய்மையாக வைத்திடுவோம் நமது தேசத்தை, தூய்மையாக வைத்திடுவோம் நமது தேசத்தை. தேசம் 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 தேசமே, அண்ணல் காந்தி அடிகள் வாங்கி தந்த தேசமே.